துணிந்து நின்றவனுக்கு துக்கம் இல்லை. இங்கு கடவுளை பார்த்து எவரும் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் மனிதர்களை பார்த்துத்தான் பலரும் பயப்பட வேண்டியிருக்கின்றது. ஏனெனில் மனிதர்களாலே மனிதர்களுக்கு தீங்கான கர்ம வினைகள் உருவாக்கப்படுகின்றது. இங்கு இழப்பதற்கு ஒன்றும் இல்லை என்பதை உணர்ந்து உண்மையை அறிந்து கொள்வதற்காக எதிலும் துணிந்து நிற்க வேண்டும். அதனால் நமக்குள் அறிவொளியானது பெருகி நம் வாழ்வில் உள்ள இருளினை அவை அகற்றிவிடும். அதுவே வாழ்க்கையில் நல்ல வழியையும் நமக்கு காட்டும். இதனை ஏற்றுக்கொள்ளாத ஆதாயத்திற்காக அலையும் மனம் உடையவர்களே குறையுடையவர்களாக இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் உண்மையை ஏற்றுக்கொண்டு துணிந்த மனமுடையவர்களாக நாம் மாறினால் நம்மையே நாம் தற்விசாரணை செய்து உயர்ந்து நிற்கலாம். தன்னை உணர்ந்து வாழ்பவரே உலகியலை வென்று ஞானம் பெற தகுதியுடையவராக மாறுகின்றார். உண்மையை உணர்ந்து துணிந்து நின்றவனுக்கு யமபயம் இல்லை, என்றுமே துன்பமே இல்லை, வாழ்வே இன்பமயம்தான்.